தமிழகத்துல இருபத்தி அஞ்சாவது லாக்அப் டெத், இதை பத்தி தான் எல்லாருமே பேசிக்கிட்டு இருப்பாங்க. சென்சேஷனல் டாபிக்கா இதுதான் இருக்கும்னு பார்த்தா இங்க இருக்கிறதுலே ஹாட் டாபிக்கா போயிட்டு இருக்கிறது முதல்வரே கால் பண்ணி சாரிங்கிற வார்த்தையை கேட்டிருக்காருன்றதுதான்.
ரொம்ப சாரிம்மா, தைரியமா இருங்க. நான் ஆக்ஷன் எடுக்க சொல்லியிருக்கேன், சீரியஸாக ஆக்ஷன் எடுக்க சொல்லியிருக்கேன்.
சரிங்க சரிங்க சார். சரிங்க சார்.
என்ன பண்ணணுமோ உங்களுக்கு ஃபஸ்ட்டு பண்ணி கொடுக்க சொல்கிறேன்.
வணக்கம் and welcome to the show day to day with me D. இன்னைக்கு நாட்டில் என்ன நடந்துட்டு இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாமா? இதுவரை நடந்த இருபத்தி அஞ்சு லாக்அப் டெத்ஸ்ல இந்த இருபத்தி அஞ்சாவது லாக்அப் டெத் ரொம்ப வைரல் ஆனதும் மக்கள் எல்லாரும் பரவலா பேச ஆரம்பிச்சதும் முதல்வர் வந்து வேற வழியே இல்லாம கால் பண்ணி பேசினாரு. அந்த ஆடியோவையும் நம்ம கேட்டிருப்போம். நடந்தது நடந்து போச்சு, சாரிமா அப்படிங்கிறதே வந்து ரொம்ப அசால்ட்டா தான் இருக்கும். இருந்தாலுமே உடன்பிறப்புகள் எல்லாரும் பயங்கரமா இதை வந்து கொண்டாட ஆரம்பிச்சுட்டாங்க. ஒரு உயிர் போயிருக்குன்றது இங்க கண்டென்ட் கிடையாது, எங்க முதல்வர் கால் பண்ணி மன்னிப்பு கேட்டிருக்காரு, எங்க முதல்வரே சாரின்னு கேட்டிருக்காரு அப்படிங்கிறது தான் இப்போ உடன்பிறப்புகள் எல்லாரும் ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. சரி, நம்ம தான் உடன்பிறப்புகள் கிட்ட போயிட்டு எப்பா இந்த மாதிரி இருபத்தஞ்சு லாக்அப் டெத் நடந்திருக்கே அதை பத்தி பேச மாட்டேங்கிறீங்கன்னு கேட்டா, அட போங்கப்பா எங்க முதல்வர் சாரி கேட்டிருக்காரு, அதை விடவா இது பெரிய விஷயம் அப்படிங்கிற மாதிரி உடன்பிறப்புகள் எல்லாம் முட்டு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதுல இன்னும் ஒரு படி மேல போய் ஆர் எஸ் பாரதி அவர்கள் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. அதாவது தமிழக வரலாற்றிலேயே நடக்காத ஒரு சம்பவம் எது லாக்அப் டெத்தான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. அது ஆல்ரெடி இருபத்தஞ்சு நடந்திருக்கு இந்த நான்கு வருஷத்துல. ஆனா நடக்காத சம்பவம்னு அவர் எதை சொல்றாருன்னா, இந்த லாக்அப் டெத் அப்படிங்கிற விஷயம் நடந்து ரெண்டே நாள்ல அந்த ஆறு காவலர்களையும் சஸ்பெண்ட் பண்ணிருக்காங்க. அந்த பையனுடைய தம்பிக்கு வந்து அரசு வேலை கொடுத்திருக்காங்க, இலவச வீட்டு மனை பட்டா கொடுத்திருக்காங்க, முதல்வர் கால் பண்ணி சாரி கேட்டிருக்காரு. இவ்வளவு விஷயங்கள் ஒரு மூணு நாலு நாளுக்குள்ள நடக்கிறது அப்படிங்கிறது சாத்தியமே இல்லாத விஷயம். இது தமிழக வரலாற்றிலே இல்லாத ஒரு விஷயம்னு சொல்லி பயங்கரமா புகழ்ந்திருக்காரு. சரி, இவ்வளவு தூரம் முட்டு கொடுக்குறாங்கன்னா இருக்காதா பின்ன? ஏன்னா இவ்வளவு நாட்கள் இல்லாம இந்த ஒரு கேஸ் வந்து எல்லா மீடியாவும் நார்த் வெஸ்ட் ஈஸ்ட் சவுத்துன்னு எல்லா மீடியாவும் இந்த கேஸை தான் கவர் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. election வேற பக்கத்துல வருதுங்கிறப்போ இந்த மாதிரி எல்லாம் நீங்க பண்ணாதான் மக்கள் நம்புவாங்க அப்படிங்கிறதுக்காக நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க. இப்ப எங்களுக்கு என்ன கேள்வி அப்படின்னா, இதுக்கு முன்னாடி நடந்த இருபத்தி நான்கு கேஸ்லயும் நீங்க வந்து மன்னிப்பு கேட்டீங்களா? அவங்கள யாருக்காவது அரசு வேலை வாங்கி கொடுத்தீங்களா? இவ்வளவு ஏன் அந்த தப்பு பண்ணவங்களுக்கு தண்டனையாவது வாங்கி கொடுத்தீங்களா? இந்த இருபத்தி அஞ்சாவது கேஸ்க்கு மட்டும் ஏன் இவ்வளோ அட்டென்ஷன் கொடுக்குறீங்க? இப்போ எங்களுக்கு ரெண்டே கேள்விகள் தான் ஹைலைட்டா இருக்கு. இவ்வளவு தூரம் நீங்க ப்ரெஷர் பண்ணி ஒரு மூணு நாள்ல நேர்ல போயிட்டு நீங்க இலவச வீட்டு மனை பட்டா கொடுக்கறதா இருக்கட்டும், இன்னொரு பக்கம் கால் பண்ணி சாரி கேட்கறதா இருக்கட்டும், இது எல்லாத்தையும் இவ்வளோ ஃபோர்ஸோட பண்றீங்கன்னா ஏன்? முதல் காரணம் என்னவா இருக்கும்? election பக்கத்துல வருது, வழக்கம் போல மக்களை நம்ப வைக்கணும், நாங்க வந்து ஒரு தரமான ஆட்சி தரோம், திராவிட மாடல் டூ பாயிண்ட் ஓ வெர்ஷனை கொடுக்க போறோம், சிறப்பா இருக்குன்னு. ரெண்டாவது முக்கியமான காரணம், மீண்டும் ஒரு முறை யார் அந்த சார்ன்ற கேள்வி வெளியே வந்துடக்கூடாதோ, திமுக சார்பில் யாராவது மாட்டிப்பாங்களோ அப்படின்னு யாரையோ நீங்க காப்பாத்துறதுக்காக தான் இவ்வளவு விஷயங்கள் பண்றீங்களோன்ற டவுட்டும் வந்திருக்கு. ஏன்னா இந்த கேஸ்ல அந்த நிக்கிதா அப்படிங்கிறவங்களை எடுத்துக்கிட்டோம்னா தலைமை செயலகத்துல இருந்து யாரோ ஒருத்தவங்க கால் பண்ணி ப்ரெஷர் பண்ணாங்க, அதனாலதான் இந்த கேஸ் இவ்வளவு தூரம் போச்சுன்னே சொன்னாங்க. இப்ப வரைக்கும் அந்த தலைமை செயலக ஆள் யாருன்னே தெரியலையே, வெளியவே வரலையே. ஒருவேளை இதெல்லாம் மறைக்கிறதுக்காக தான் நீங்க இந்த மாதிரியான ஒரு மடைமாற்று அரசியல் பண்றீங்களோன்ற கேள்வியும் மக்களுக்கு இப்ப எழுந்திருக்கு. இப்போ இந்த கேஸ்ல புதிய திருப்பமா இன்னும் நிறைய தகவல்கள் கிடைச்சிருக்குன்னு தான் சொல்லணும். இந்த நிக்கிதா அப்படிங்கிறவங்க எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இது வரைக்கும் அவங்க நகை காணாம போச்சுன்னு சொன்னதுக்கு எஃப்ஐஆர் ஃபைலே பண்ணலன்றது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். இப்போ இந்த நிக்கிதாவை பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு இவங்க மேல ஆல்ரெடி பதினாறு லட்சம் ரூபாய்க்கான ஒரு மோசடி புகார் இருந்திருக்கு. அந்த எஃப்ஐஆர் காப்பியில ஃபர்ஸ்ட் குற்றவாளியா நிக்கிதாவுடைய அம்மாவோட பேர் இருந்திருக்கு, ஐந்தாவது குற்றவாளியா நிக்கிதாவுடைய பேர் தான் இருந்திருக்கு. அவங்களோட ப்ரொஃபசர் மற்றும் ப்ரொஃபசருக்கு தெரிஞ்ச ஒரு ஃப்ரெண்டு குடும்பம்னு சொல்லி மொத்தமா இவங்க எல்லாருக்கிட்டையும் நான் வந்து உங்களுக்கு அரசு வேலை வாங்கி தரேன் அப்படின்னு பதினாறு லட்சம் ரூபாய் மோசடி செஞ்சிருக்காங்க. ஆனா அதுக்கான கேஸ் நடந்துகிட்டு இருந்துச்சா, நடந்து முடிஞ்சுச்சான்ற பதில் இப்ப வரைக்கும் கிடைக்கவே இல்லை. தலைமை செயலகத்துல இருந்து நிக்கிதா ஆள் சொல்லி பேச வச்சாங்க அப்படிங்கிறப்போ யார் அந்த சார், யாரை காப்பாத்துறதுக்காக நீங்க இவ்வளவு தூரம் வேலை பார்க்கறீங்கன்ற கேள்விதான் எழுந்திருக்கு. இந்த சம்பவம் நடந்த அடுத்த ரெண்டு நாட்களுக்கு எந்த மீடியாவும் இதை பத்தி பரபரப்பா பேசவே இல்லைன்றதை நம்ம தினமும் பார்த்துக்கிட்டே தான் இருந்தோம். எந்த திமுக அரசு ரெண்டு நாளா ஒட்டுமொத்த மீடியாவையும் ஆஃப் பண்ணி வச்சிருந்ததோ அதே திமுக அரசு இப்ப ரெண்டு நாளா முதல்வரே மன்னிப்பு கேட்டுட்டாரு, முதல்வரே கால் பண்ணி சாரி கேட்டுட்டாருன்ற விஷயத்த மக்கள் எல்லாருக்கும் தெரிவிக்கணுங்கிறதுக்காக மீடியாவை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவ்வளவு நாளா காணாம போயிருந்த ஊப்பிக்கள் இப்போ இணையத்துல பயங்கரமா பொங்கிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு ஒரு பாசிட்டிவான விஷயம் நடந்திருக்கான், முதல்வர் மன்னிப்பு கேட்டுட்டாராம். சோ முதல்வரோட இந்த மன்னிப்புக்கு உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கறத மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அதை தொடர்ந்து நேத்து தவெக கட்சி தலைவரான விஜய் அவர்கள் நேர்ல போய் சந்திச்சு அந்த குடும்பத்துக்கு ஆறுதல் சொல்லி இரண்டு லட்சம் ரூபாய் பணமும் கொடுத்திருக்காங்க. விசிகா கட்சி தலைவரான தொல் திருமாவளவன் அவர்கள்னு நிறைய பேர் நேர்ல போய் ஆறுதல் தெரிவிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் முதல்வர் வந்து கால் பண்ணி ஆறுதல் சொல்றாரு, இன்னொரு பக்கம் பல கட்சி தலைவர்கள் நேர்ல போய் ஆறுதல் சொல்றாங்கனாலும் உடனே உடன்பிறப்புகள் சார்பில் இன்னொரு விஷயத்த சொல்றாங்க. அதாவது எதிர்கட்சி தலைவரான எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்னைக்கு வரைக்கும் நேர்ல போய் எந்த ஒரு ஆறுதலும் சொல்லவே கிடையாது அப்படின்னு. ஆக்சுவலா சொல்லணும்னா அஜித்குமாருக்கு இப்படி ஒரு விஷயம் நடந்துருச்சு, லாக்அப்ல ஒரு மரணம் நிகழ்ந்திருக்குன்னு தெரிஞ்ச நிமிஷம் அதை வந்து கோர்ட்டுக்கு எடுத்துட்டு போய் அதை ஒரு வழக்கா மாத்தி கண்டிப்பா தீர்ப்பு கிடைச்சே ஆகணும், நீதி கிடைச்சே ஆகணும்னு சொல்லி இவ்வளோ எஃபர்ட்ஸை போட்டுக்கிட்டு இருக்கிறதே அதிமுக பாஜக தான். பொதுவாகவே ஒரு சம்பவம் நடந்திருக்கு அப்படிங்கிறப்போ மீடியா வெளிச்சம் மொத்தமா அந்த இடத்துல தான் இருக்கும். அந்த நேரங்கள்ல கட்சி தலைவர்கள் நேர்ல போய் பார்த்து பேசுறதுங்கிறது காமனான விஷயம் தான். நேர்ல போய் ஆறுதல் சொல்றதும் ஒரு மரியாதை தர விஷயமா தான் இருக்கு. பட் இருந்தாலுமே இது எல்லாத்தையும் தாண்டி ஒரு லீகல் சப்போர்ட் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக வழக்கு தொடர்ந்து அதை வந்து கோர்ட்ல கொண்டு போய் நடத்திக்கிட்டு இருக்கிறது இப்ப வரைக்குமே அஜித்குமாருடைய கேஸை பொறுத்த வரைக்கும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறது அதிமுக தான். அது மட்டும் இல்லாம எதிர்கட்சி தலைவரான எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நேர்ல போய் சந்திக்கலனாலும் அவரு தொலைபேசி மூலமா தொடர்பு கொண்டு பேசியிருக்காரு. அந்த வீடியோவுமே இப்போ சோசியல் மீடியால வைரல் ஆயிட்டு இருக்கு.
துரதிருஷ்டவசமாக சில மனித மிருகங்கள் வந்து கடுமையாக தாக்குனதுனால உங்களுடைய மகன் அஜித்குமார் அவர்கள் வந்து மரணம் அடைஞ்சிட்டாங்க. தைரியமா இருங்கம்மா, உங்களுக்கு நீதி கிடைக்கின்ற வரை அதிமுக உங்களுக்கு துணை நிற்கும், நாங்களும் உங்களுக்கு துணை நிற்போம்.
சரி, ஓகே. இந்த திமுகன்றது ஒரு சிறந்த விளம்பர மாடல் ஆட்சி அப்படிங்கிறதுக்கான ஒரு சிறந்த எக்ஸாம்பிள பாத்திரலாமா? இப்போ சென்சேஷனலா போயிட்டு இருக்கிறது என்ன, முதல்வர் கால் பண்ணி சாரின்னு சொல்லிட்டாருங்கிறதா. இன்னொரு பக்கம் அமைச்சர் பெரிய கருப்பன் நேர்ல போயிட்டு அஜித்குமாருடைய தம்பிக்கு வந்து அரசு வேலை கொடுத்ததா இருக்கட்டும், வீட்டு மனை பட்டா கொடுத்ததா இருக்கட்டும், ஐந்து லட்சம் ரூபாய் திமுக சார்பில் கொடுத்ததா இருக்கட்டும், கொடுத்த அஞ்சே நிமிஷத்துல அதை போட்டோவா பிடிச்சி எல்லா சோசியல் மீடியால பயங்கரமா வைரல் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. இதை பாக்குறப்ப எனக்கு ஒரு மீம் தான் ஞாபகத்துக்கு வருது.
ஆமாம், இந்த வாசகம்லாம் உங்களுக்கு யார் எழுதி தரா?
அதுக்கு பதினோரு பேர் கொண்ட குழு இருக்காங்க.
இந்த விஷயங்களெல்லாம் கொடுத்த நிமிஷம் போட்டோ பிடிச்சி போட்டாச்சு, சோசியல் மீடியால வைரல். விளம்பரம் நம்பர் ஒன். விளம்பரம் நம்பர் டூ, முதல்வர் கால் பண்ணி சாரி கேட்டுட்டாரு. இவ்வளவு தூரம் நடந்திருக்கே, முதல்வர் ரொம்ப ஃபீல் பண்ணி இந்த கேஸை ரொம்ப பெரிய விஷயமா எடுத்து மக்களுக்காக அவர் நிப்பாருன்னு பார்த்தா அங்கதான் ட்விஸ்ட். விளம்பர வேலை முடிஞ்சிருச்சு, மக்கள் எல்லாரும் முதல்வரே சாரி கேட்டுட்டாரு நம்பிட்டாங்க. இன்னொரு பக்கம் முதல்வர் அவருடைய வேலையை ஆரம்பிச்சிருக்காரு. அதாவது திமுக சார்பில் ஓரணியில் தமிழகம் அப்படிங்கிற ஒரு பரப்புரை நிகழ்ச்சி ஆரம்பிச்சிருக்காங்க ஜூலை ஒன்றாம் தேதியில இருந்து. அதை தொடர்ந்து இன்னைக்கு ஆழ்வார்பேட்டை சைட்ல எல்லாம் பார்த்தோம்னா நம்மளுடைய முதல்வர் அவர்கள் வீடு வீடா போய் மக்களை வந்து திரட்டணும் அப்படிங்கிறதுக்கான வேலையில ஈடுபட்டிருக்காரு. இந்த ஓரணியில் தமிழகம்ன்றது ஆக்சுவலா என்ன, வீடு வீடா போய் மக்கள் கிட்ட திமுக பண்ண சிறந்த விஷயங்களை எடுத்து சொல்லி மக்களை வந்து கட்சியில சேர்க்கணும் அப்படிங்கறதான். அப்போ அவங்களோட கான்வர்சேஷன் எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்களேன். வணக்கங்க, நான் தான் உங்களுடைய முதல்வர் ஸ்டாலின். என்னுடைய ஆட்சியில பாத்தீங்கன்னா இது வரைக்கும் ஒரு இருபத்தஞ்சு லாக்அப் டெத் நடந்திருக்கு. பெண்கள் பாதுகாப்புன்றப்போ சுத்தமா அது கிடையவே கிடையாது. அது மட்டும் இல்லாம சட்டம் ஒழுங்குன்னு கேட்டீங்கன்னா சந்தி சிரிச்சுக்கிட்டு இருக்கு. பாலம் வேலைன்னு சொன்னீங்கன்னா எங்கனாலும் இடிஞ்சு விழுகும். இருந்தாலும் ஒன்றிய அரசு எங்களை வஞ்சிக்குது, இதுக்காகவாவது நீங்க வந்து நம்ம கட்சியில சேர்ந்துக்கணும் அப்படிங்கிற மாதிரியான கான்வர்சேஷன் தான் இருக்குமோன்ற சின்ன கற்பனை தான் வருது. சோ உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஓரணியில் தமிழகம்ல முதல்வர் மக்கள் கிட்ட என்னென்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பேசி அவங்கள கட்சியில சேர்க்க ட்ரை பண்ணுவாருங்கிறத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. முதல்வர் சாரி கேட்டதும் சட்ட ஒழுங்கெல்லாம் சரியாயிடுச்சான்னு நம்ம நம்புனா அங்கதான் ஒரு ட்விஸ்ட். அதாவது இப்போ சமீபத்துல பாத்தீங்க அப்படின்னா அஜித் குமார காவல்துறையினர் ரொம்ப மோசமா தாக்குற வீடியோ சோசியல் மீடியால வைரல் ஆச்சு. அதை எடுத்தது அஜித் குமாரனுடைய நண்பரான சக்தீஸ்வரன் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ அவரு அவருடைய கைப்பட ஒரு கடிதத்தை டிஜிபிக்கு எழுதியிருக்காரு. அதாவது அதுல அவர் என்ன குறிப்பிட்டிருக்காரு அப்படின்னா, இந்த வீடியோவை வெளியிட்டதுனால எனக்கு பயங்கரமான மிரட்டல்கள் வருது, என்னுடைய உயிருக்கு ஆபத்து இருக்கு. அந்த சஸ்பெண்ட் செய்யப்பட்ட ஆறு காவலர்கள்ல ஒருத்தனான ராஜா அப்படிங்கிறவருக்கு நிறைய ரவுடிகளோட தொடர்பு இருக்கு அப்படிங்கிறதுனால சாட்சியான எனக்கும் பிற சாட்சிகளுக்கும் உயிராபத்து இருக்கு, அதனால எங்களுக்கு காவல்துறையினர்கிட்ட இருந்து பாதுகாப்பு வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு லெட்டரை டிஜிபிக்கு எழுதியிருக்காரு. இந்த அளவுக்கு மக்கள் கண்ணு முன்னாடி நடந்துகிட்டு இருக்க ஒரு கேஸ்லயே படத்துலலாம் வர மாதிரி இந்த மாதிரி ஒரு மிரட்டல் இருக்கு, என் உயிருக்கு ஆபத்து இருக்குன்னு சாட்சி சொல்றாங்க அப்படின்னா இது எப்படி எடுத்துக்கிறதுன்றது சத்தியமா தெரியல. இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் நிக்கிதா மேல ஆல்ரெடி பண மோசடி இருக்குன்னு சொல்லியிருந்தோம். சோ அந்த கேஸை கொடுத்த பண மோசடி மற்றும் வீடு மோசடி வழக்குல இதுக்கு முன்னாடி யாரெல்லாம் கேஸ் கொடுத்திருந்தாங்களோ அவங்கெல்லாம் இப்ப திரும்பவும் வந்து நிக்கிதா மேல இருக்கிற கேஸை நீங்க திரும்ப எடுத்து அதை வந்து விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. சமீபத்துல நடந்த பட்டாசு ஆலை வெடி விபத்துல ஏழு பேர் இறந்து போனாங்கன்றது நமக்கு தெரியும். அதை தொடர்ந்து பொதுமக்கள் சிலர் வந்து அதுக்கான நிவாரணம் கேட்டு போராடி இருக்காங்க விருதுநகர் மாவட்டத்துல. ஆனா அங்க இருக்கிற ஒரு எஸ்ஐ நீங்க மட்டும் இதெல்லாம் கலைக்கல அப்படின்னா வேற மாதிரி ஆயிடும்னு சொல்லி மிரட்டி இருக்காரு. அந்த வீடியோ இப்போ சோசியல் மீடியால பயங்கரமா வைரல் ஆயிட்டு இருக்கு.
கூடாது. இதுக்கு மேல வந்து ஒழுங்கா இருக்கணும். இதுக்கு மேல வந்து யாராவது ஆளுக்கு ஆள் கோஷம் போட்டுட்டு இருந்தீங்கன்னா வேற மாதிரி ஆயிடும். ஒழுங்கா இருந்துட்டு உங்க வேலையை பாத்துக்கணும்.
அதை தொடர்ந்து இன்னைக்கு எதிர்கட்சி தலைவரான எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இதுக்கு ஒரு பயங்கரமான கண்டனத்தை தெரிவிச்சு ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. வேற மாதிரி ஆயிடும்னா எந்த மாதிரி, மடப்புரம் அஜித்குமார் மாதிரியான ஒரு கேள்வியை கேட்டிருக்காரு. போராடிக்கிட்டு இருக்க மக்களோட குறைய கேட்கறதுக்கு கூட மனசு இல்ல, ஆனா மக்களை மிரட்டுறதுக்கு மட்டும் எல்லாரும் இவ்வளவு தூரம் தயாரா இருக்கீங்களா காவல்துறையிலன்ற மாதிரி அவருடைய கண்டனத்தையும் தெரிவிச்சிருக்காரு. வயதானவர்களை குறிவைத்து அவங்கள தாக்கி நடக்கிற கொள்ளை சம்பவம் தமிழகத்துல ஒரு சீரியஸாவே போய்கிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ திரும்பவும் அந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடந்திருக்கு. கள்ளக்குறிச்சிக்கு பக்கத்துல இருக்க கடுவனூர் அப்படிங்கிற ஒரு கிராமத்துல வயதான முதியவர்கள் இரண்டு பேரை பயங்கரமா மிரட்டி அடிச்சு அவங்க வீட்டுல இருந்த இருநூறு சவரன் நகையை கொள்ளையர்கள் கொள்ளையடிச்சிட்டு போயிருக்காங்க. இதையெல்லாம் பாக்குறப்போ முதல்வர் தினம் தினம் மக்கள் கிட்ட ஏதாவது ஒரு விஷயத்துக்கு மன்னிப்பு கேட்டுக்கிட்டே தான் இருக்கணும் போல இருக்கே. பிரதமர் modi அவர்கள் பதவியேற்ற பதினோரு ஆண்டுகள்ல ஒரு பெரிய பயணமா இப்போ ஒரு விஷயத்த பண்ணிட்டு இருக்காரு. ஐந்து நாடுகளுக்கான சுற்றுப்பயணம். இதுல முதல் கட்டமாக கானா அப்படிங்கிற நாடை போய் விசிட் பண்ணியிருக்காரு. அந்த நாட்டினுடைய அதிபரான ஜான் ரமானி நம்ம நாட்டு பிரதமருக்கு அந்த நாட்டினுடைய உயரிய விருதான the officer of the order of the star of Ghana அப்படிங்கிற உயரிய விருதை கொடுத்திருக்காங்க.
ஒவ்வொரு மாதமும் ஒரு கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் pesu tamizha pesu சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? திரையில் தெரியும் எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
கருப்போடு அணிஞ்சிட்டு காலபைரவர் வழிபாடு. அதை தொடர்ந்து அவங்க செய்து வர அவங்களுக்கு இந்த தோஷம் அடிபட்டு போகும்.
அந்த பேர் பவர்ஃபுல்லாக இருந்தாக்கா இவங்க பவர்ஃபுல்லாக இருப்பாங்க.
ம்.
அந்த பேர் ஒரு பவர் லெஸ்ஸாக இருந்தால் இவங்க பவர்லெஸ் ஆயிடுவாங்க.
பைரைட்டுங்கிறது ஒரு நல்ல சக்தி வாய்ந்த கல். இந்த கல்லை நம்ம பயன்படுத்தும் போது நமக்கு பணம் வரும்.
இந்த வடக்கு பகுதியும் கிழக்கு பகுதியும் ஒரு தொழில் நிறுவனத்திற்கு தவறாக அமைந்தால் மிகப்பெரிய அளவில் கடனை கொடுக்கும்.
ம்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.